வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல மாச கடைசியில் இருக்கோம். டிரைவர், HOUSEKEEPING, செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை, தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவில் கன்சால்டேட்டா என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு நம்ம ஜிஎம் பிரியா மேடம் கொண்டு வந்திருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்ல இப்போ என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியா கன்சால்டேட்டா சொல்லிட்டு அந்த வாண்டடு நம்ம பார்க்க போறோம். வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். ஹவுஸ் கீப்பிங்ல என்னென்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குங்க?
சார் ஹவுஸ் கீப்பிங்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வாண்டட் இருக்குதுங்க சார்.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா விமன்ஸ் ஹாஸ்டல்ல ரூம் க்ளீன் பண்ணணும், பாத்ரூம் க்ளீன் பண்ற மாதிரி கேட்குறாங்க சார். இது கோயம்புத்தூர்ல இருக்குது.
விமன்ஸ் ஹாஸ்டல் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, இது வந்து கோயம்புத்தூர்ல.
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்ததுங்க?
கார்மெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்றதே மாப் போடுறது மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, தூரன் நெட்ஸ்ல இருக்குது HOUSEKEEPING பெருந்தூர்ல. இது வந்து பாத்தீங்கன்னா கம்பெனியில கிளீன் பண்ற மாதிரி கேக்குறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்ததுங்க?
ஹாஸ்பிட்டல்ல வந்து மாப் போடுறது, அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா சுத்தம் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
சித்தாரா ஹாஸ்பிட்டல், இதுல வந்து HOUSEKEEPING இருக்கு, கிளீன் பண்ற மாதிரி இருக்குது. ஹாஸ்பிட்டல் வேலை வாய்ப்பு வேணும் நிறைய HOUSEKEEPING கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு. இதுலயும் தங்குற இடம் இருக்குங்களா?
தங்குற இடம் இருக்குதுங்க சார். ரூம் ஃபுட்டும் கொடுப்பாங்க சார்.
ஓகே, அடுத்ததுங்க?
அடுத்து வீட்டுக்கு வந்து பேஷண்ட் பாக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ஓகே, இந்த மாதிரி நிறைய கேட்டிருந்தாங்க. பேஷண்ட் கேர் கேட்டிருந்தீங்களா, உங்களுக்கு இந்திரா ஹோம்ல HOUSEKEEPING பேஷண்ட் கேர்ல இருக்கு, பதினாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்ததுங்க?
அடுத்து ஷோரூம்ல கிளாஸ் கிளீன் பண்றது, மிரரை தொடச்சு வைக்கிறது, பேனல் எல்லாம் கிளீன் பண்றது, ஆபீஸ் எல்லாம் ஃபுல்லா சுத்தம் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
எக்ஸிமோ ஷோரூம்ல ஹவுஸ் கீப்பிங்கு, ஃபேனு, ஆபீஸு, மிரர்லாம் கிளீன் பண்ற மாதிரி வேலை. ஓகே, அடுத்ததுங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டில மொத்தம் அஞ்சு வாண்டட் இருக்குதுங்க சார்.
செக்யூரிட்டிக்கு செக்யூரிட்டியில என்னென்ன மாதிரி இருக்குதுங்க?
ஸ்பின்னிங் மில்ல இன்வெர்ட் அவுட்வர்ட் பாக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
செக்யூரிட்டியில ஸ்பின்னிங் மில்ல இன்வெர்ட் அவுட்வர்ட்ல பாக்குற மாதிரி Thamarai spinning mill security Palladam room food தங்குற இடத்தோடு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்ததுங்க?
அடுத்து நிட்டிங் எம்ப்ராய்டரியில வந்து செக்யூரிட்டி கேட்கறாங்க சார்.
டூவின் கிரியேஷன்ல நிட்டிங் எம்ப்ராய்டரியில செக்யூரிட்டி மாதிரி கேக்குறாங்க, கர்டாங்காடு. ஓகே, அடுத்ததுங்க?
அடுத்து காம்பேக்டில வந்து செக்யூரிட்டி கேட்கறாங்க சார். இங்க வந்து தமிழ் இங்கிலீஷ் படிக்க தெரிஞ்சிருக்கணும், ஏஜ் வந்து பிலோ ஐம்பதுக்குள்ள இருக்கணும்னு சொல்றாங்க சார்.
ஓகே, ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற செக்யூரிட்டிக்கு கேடி கார்பரேஷன்ல இருக்கு அருள்புரத்துல. ஓகே, அடுத்ததுங்க?
அடுத்து டையிங் யூனிட்ல செக்யூரிட்டி கேட்குறாங்க சார்.
டையிங் யூனிட்ல பைரவா நிட் பினிஷர்ஸ்ல செக்யூரிட்டி கேட்குறாங்க. சந்திராபுரம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அடுத்த கம்பெனிங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா டெலிவரியில வந்து டெலிவரி பாய்ஸ் கேட்குறாங்க சார். மொத்தம் அஞ்சு கம்பெனில வாண்டட் இருக்குதுங்க சார்.
டெலிவரி பாய்ஸ். நிறைய பேர் தங்குற இடத்தோட டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. அது என்னென்ன மாதிரி இருக்குதுங்க மொத்தமா சொல்லிருங்க, நான் ஒவ்வொரு கம்பெனியா காட்டிக்கிறேன். நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான இதே மாதிரி வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த வீடியோல நீங்க HOUSEKEEPING, செக்யூரிட்டிக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்க. நம்ம ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double seven கூப்பிடுங்க. இந்த மாதிரி இருக்கிற வேலை வாய்ப்புல நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்காக பிரத்யேகமாக கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் உங்கள் கைபேசிக்கே வரும். ரெண்டே நாள்ல நீங்க எதிர்பார்த்த வேலை வாய்ப்புல எதிர்பார்த்த சம்பளத்துல ஜாயின் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.